நான் சொல்றேங்க, ஒருவேளை சாயங்காலத்துல அழுகை தங்கலாம். சாயங்காலத்துல இருந்த அழுகை விடிய காலத்துல இருக்கக்கூடாது. அட்லீஸ்ட் விடிய காலத்திலே அங்க களிப்பு உண்டாயிரணும். உடனே மறுபடியும் சாயங்காலத்துல அப்படி அழுகை இல்ல. முத நாள் சாயங்காலத்துல அழுக, அடுத்த நாள் காலையில களிப்பு, சாயங்காலம் செழிப்பு. எந்த விதத்துல நாளும் ஆவியானவர் நம்ம கூட இருந்தாருன்னா, பிரசன்னம் நம்ம கூட இருந்தா, வார்த்தையின் வெளிப்பாடுகள் நம்மள்ட்ட இருந்துச்சுன்னா, நாம அபிஷேகமா இருந்தா இப்படிதான் வாழ்க்கை இருக்கும். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள். ஏதோ ஒரு சில துக்கம் நம்முடைய வாழ்க்கையில வந்தாலும் சரி, இல்ல பிறருடைய வாழ்க்கையில வந்தாலும் சரி, வேதம் நம்முடைய துக்கத்தையோ இல்ல பிறருடைய துக்கத்தையோ அனுமதிக்கவில்லை. வேதம் என்ன சொல்லுது? உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். அது என்ன விதத்தில் வந்த துக்கமானாலும் இருக்கட்டும், பணத்தின் நிமித்தமா வந்த துக்கமா இல்ல ஜனத்தின் நிமித்தமா வந்த துக்கமா, தேவன் சொல்றாரு, நீங்க எதனால துக்கப்பட்டீங்களோ அந்த துக்கம் சந்தோஷமாய் மாறும்.